என் பேர் கார்த்தி. சரி.
என் பேர் ரவிச்சந்திரன்.
என் பேர் ஜிஜேந்திரன். இந்த மாடு என்னது தான், அது பேர் மாயா. சின்ன வயசுலேருந்தே எனக்கு மாடு வளர்த்துறதுனா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வீட்டில் வந்து இப்படி மாடு வேணும், நானும் மாடு வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எதுக்கு என்ன மாடுலாம் வளர்த்த முடியாது நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ஜல்லிக்கட்டு இதெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். வீடியோ பார்க்க ஆரம்பிச்சு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் பசங்கள்லாம் சேர்ந்து மாடு வளர்த்த ஆரம்பித்தாங்க. அப்போ இன்ட்ரெஸ்ட்டாக போய் இருக்கும்போது ஜல்லிக்கட்டுல உள்ளே பூந்தோம். அப்போ நட்பே பைசுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஒவ்வொருத்தராக மாடு வாங்க ஆரம்பித்தோம். அப்படியே ஆரம்பித்து அதுலேருந்து வந்த மாடு தான் இது. ஃபஸ்ட்டு 2 மாடு வச்சுருந்தோம். அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் குடும்ப சூழ்நிலையினால் விற்றுட்டோம். விற்றுட்டு அதுக்கப்புறம் ஆளாளுக்கு ஒவ்வொரு கன்றுக்குட்டி வாங்கி வளர்த்த ஆரம்பித்தோம். கன்றுக்குட்டி வாங்கி வளர்த்திக்கிட்டு ஜல்லிக்கட்டுக்கு டோக்கன் கிடைக்கிறப்ப ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு அப்புறம் கருநாள் அப்போ ஊரில் பண்டிகை பொங்கல் டைமில் வரும். அப்போ வந்து எருதாட்டுவோம். அதுக்கும் பயன்படுத்திக்கிட்டு மாடு எல்லோரும் வச்சுருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் அந்த அளவு இல்லை, யாருனாலும் பார்த்துக்கலாம். இது ஒரு சின்ன பச்சை புள்ள மாதிரி தான். இதோட குணம் அந்த மாதிரி, யாருனாலும் பிடிக்கலாம், யாருனாலும் என்ன பண்ணலாம். அந்த அளவு எந்த மெயின்டெனன்ஸும் அது எதுவுமே இல்லை. டெய்லி காட்டில் கொண்டு போய் கட்டிட்டு வந்துடுவோம். காடு இருக்குது, காட்டில் கட்டிடுவோம். வீட்டுக்கு வரப்போ அம்மா தண்ணி வச்சுருவாங்க, அதெல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க. நான் வீட்டில் இல்லாதப்போ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க மாட்டை. அதனால் அந்தளவு ஒரு இதாக இல்லை, யார் வேணாலும் பிடிக்கலாம், என்னாலும் பண்ணலாம். ஒரு பச்சை குழந்த மாதிரி தான் நாங்களும் இதை வளர்த்துறோம்.
என் பேர் கார்த்திங்க. இது பேர் குரு. பிடிச்சிட்டு வரும்போது கன்றுக்குட்டியில் பிடிச்சிட்டு வந்தோம். ஆசை எங்களுக்கு 4-5 மாடு வளர்த்தணுன்னு. ஃபஸ்ட்டு 3 மாடு வச்சுருந்தோம். 3 மாடு வச்சுருக்கும் போது 2 மாடு பார்க்க முடியலன்னு சொல்லி விற்றுட்டோம். அப்புறம் இது ஒன்று செல்ல புள்ளன்னு சொல்லி நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து வளர்த்திட்டு கன்றுக்குட்டியிலேருந்து பிடிச்சி வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. இதோட ரெண்டாவது வருஷம். இந்த வாட்டி வந்து வாடியில் அடைக்கணும்னு ஆசை. அதனால் அதை கன்றுக்குட்டிலேருந்து வளர்த்தி வாடியில் அடைக்க போகிறோம். பார்த்துக்கிறதுக்கு வந்து தீவனம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அப்புறம் நெல்லம்புல் இதெல்லாம் போடுறோங்க. அப்புறம் இது எங்களுக்கு வந்து செல்ல புள்ள மாரி கொஞ்ச நேரம் அசால்ட்டாக இருந்தால் யாருமே பக்கத்துலேயே விடாது. எங்களுக்கு வாடியில் வந்து நல்லா தரமாக விளாடணும். ஊர்லேயும் வேடிக்கை நடத்துவாங்க கருநாள் அப்போ. பணம் காசுலாம் எங்களுக்கு தேவையில்லைங்க. இதுமாரி ஒன்று இருந்தால் போதும். வீட்டில் வளர்த்திக்கிட்டு ஜாலியாக ஆசையாக்கி விளையாடிக்கிட்டே வீட்டில் இருந்தால் போதும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இதுதான் வாழ்க்கை.
வணக்கம், என் பேர் ரவி. இவன் பேர் ஹிட்லரு. வீட்டுக்கு ஒரே செல்ல புள்ளவன். அவங்க சொன்ன மாதிரியே தான் நாங்களும் ஜல்லிக்கட்டு பார்த்து ஆசைப்பட்டு இதை வாங்கி வளர்த்துறோம். இதோட 4 வாடிக்கு போயிருக்கான். 4 வாடியுமே ப்ரைஸ் தான். ஆனால் சேட்டை பிடிச்ச பையன் அவன், யாரும் பக்கத்தில் போக முடியாது. நானே கொஞ்சம் போகிறதுக்கு தான் பயந்துக்கணும். பார்த்தாவே தெரியும் பாருங்க எப்படி நிற்கிறான்னு. பராமரிப்பு என்ன, எங்கள் பாட்டி பார்த்துக்குவாங்க, எங்கள் அம்மா பார்த்துக்குவாங்க. வீட்டில் செல்ல பிள்ளைய தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வருஷம் பொங்கலுக்கு எங்கள் மாரியா கோயிலில் தான், எங்கள் ஊர் மாரியா கோயிலில் ஆட்டுவோம். அதுக்கு அடுத்தது வாடிக்கு தான் ஏற்றிட்டு போவோம் தருமபுரி. நான் salem செங்கரடு.
Ithu_Namma_Salem channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Ithu_Namma_Salem.